ஆந்திர மாநிலத்தில் வக்பு வாரியம் கலைக்கப்பட்டு விட்டதாக ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. இந்த செய்தி உண்மையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது உங்கள் முகமது பொலிட்டிக்கல் ஷோ. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வைரலாக வரக்கூடிய செய்தி என்னன்னா, ஆந்திரா மாநிலத்தில் வக்பு போர்டு கலைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். வக்பு போர்டு அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுடைய பாரம்பரியமான சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை இந்த அமைப்பு பராமரிக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்களை இந்த அமைப்பு பராமரிக்கிறாங்க. எனவே அந்த அமைப்பு கலைக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட எப்படி வந்திருக்கு அப்படின்னா, அந்த சொத்துக்களை எல்லாம் யார் நிர்வகிக்க போறோம், அரசாங்கம் எடுத்துக்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம்லாம் ஏற்பட்டது. உண்மையிலே இந்த சர்ச்சைக்கு என்ன காரணம்னு நம்ம பார்க்கும்போது, முதல் முறையாக பிஜேபியை சேர்ந்த அமித் மாளவியா அப்படிங்கிற செய்தி தொடர்பாளர் தான் இந்த கருத்தை தனது ட்விட்டர் பக்கத்தில் போடுறாரு. அதாவது ஆந்திர மாநிலத்தில் வக்பு போர்டு கலைக்கப்பட்டு விட்டது, இந்த அமைப்பு வந்து ஒரு செக்யூலர் இந்தியாவில் இந்த கான்ஸ்டியூஷனில் இந்த அமைப்புக்கு எந்த இடமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை போடுறாரு. உடனே எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே ஆ சந்திரபாபு நாயுடு வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனால அவர் வக்பு போர்டுவே கலைச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் தான் பரவுச்சு. இந்த தகவல் உண்மையா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அமித் மாளவியா யார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இவர் வந்து வட இந்தியாவில் பொய் செய்திகளை பரப்பக்கூடிய ஒரு தொழிற்சாலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். இந்த ஸ்க்ரோல் இணையதளம் வந்து இவரை குறிப்பிடும் போது எப்படி சொல்றாங்கன்னா, இவர் பொய் செய்திகளின் நீரூற்று அப்படிங்கிறாங்க, ஃபவுண்டைன் ஆஃப் ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பரப்பிய பல பொய் செய்திகள் இருந்தாலும் கூட டெய்லியும் பொய் செய்திகளை தான் இவர் பரப்பிட்டே இருப்பார். அப்படி இருந்தாலும் கூட இவர் பரப்பிய ஒரு பதினாறு பொய் செய்திகளை வந்து ஒரு கட்டுரையாகவே அவங்க என்ன செஞ்சாங்க, வெளியிட்டாங்க. ஏன்னா இவர் வந்து சாதாரணமாக பொய் செய்திகளை பரப்ப மாட்டார், மிகப்பெரிய அளவில் வன்முறை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஆனால் பொய் செய்திகள் தான் பரப்புவார். உதாரணத்துக்கு கா காலேஜில் வந்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா அங்கே வந்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு கத் கத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இவரே ஃபேக்காக ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி பரப்புவார். இப்படி பல ஃபேக் நியூஸுகளை ஃபேக் வீடியோக்களை இவர் கிளப்பி இவர் வந்து அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் கூட இவர் மீது எந்த வழக்குகளோ அல்லது வந்து இவருக்கு எந்த தண்டனையோ கிடைச்சதில்லை. ரொம்ப ஃப்ரீயாக வந்து தினமும் வந்து ஃபேக் நியூஸை கிளப்பக்கூடியவர் தான் இந்த அமித் மாளவியா. அவர் தான் இந்த நியூஸும் கிளப்பி இருக்கிறார். இந்த சூழலில் ஆந்திர மாநிலத்தினுடைய தகவல் சரிபார்ப்பு குழு, பொய் செய்திகளை கண்டறிய குழுவினர் என்ன செய்றாங்க, அலர்ட் ஆகி, ஏன்னா இவர் ஃபேக் நியூஸை கிளப்பி இருக்கிறாரு, உடனே வந்து இதற்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்த வக்பு வாரியம் அப்படிங்கிறது ஆந்திராவில் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாசத்துல இருந்தே இது வந்து செயல்பாட்டில் இல்லை, அதனுடைய செயல்பாடுகள் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அடுத்ததாக பார்க்கும்போது கடந்த ஜெகன்மோகன் ரெட்டி அரசாங்கம் வந்து ஒரு நிர்வாகத்தை அமைச்சிருப்பாங்கல்ல மெம்பர்ஸ், அந்த மெம்பர்ஸ் அந்த கமிட்டியை வந்து நாங்கள் கலைச்சு அரசாணை பிறப்பிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற விளக்கத்தை அவங்க கொடுத்துருக்குறாங்க. மேலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வக்பு வாரியத்தை எதிர்த்து, வக்பு வாரிய நிர்வாகத்தை எதிர்த்து பதிமூன்று ரிட் மனுக்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த மனுக்கள்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஆந்திர மாநில வக்பு வாரியத்துல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை, அதே போல சியா மற்றும் சன்னி பிரிவைச் சேர்ந்த அறிஞர்கள் அந்த அமைப்பில் இடம்பெறணும், ஆனால் அவர்கள் இடம்பெறல. வெளிப்படைத்தன்மை இல்லாம சில ஜூனியர் வழக்கறிஞர்கள் அதே போல தகுதியற்றவர்களை இந்த வக்பு வாரியத்தில் உறுப்பினர்களாக சேர்த்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான காரணங்களை சொல்லி பல காரணங்களை சொல்லி பதிமூன்று ரிட் மனுக்கள் ஆந்திர மாநில நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த ஆந்திர தகவல் சரிபார்ப்பு குழு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் வக்பு வாரிய நிர்வாகத்தை கலைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அதனால நாங்கள் கலைச்சிருக்கிறோம். விரைவிலேயே புதிய நிர்வாகத்தை நாங்கள் வந்து அமைப்போம். வக்பு வாரியம் அப்படிங்கிற அந்த அமைப்பை வந்து நாங்கள் கலைக்கல, அமைப்பினோட நிர்வாகத்தை மட்டும் தான் நாங்கள் கலைச்சிருக்கிறோம் அப்படிங்கிற விளக்கத்தை ஆந்திர மாநில அரசாங்கம், சந்திரபாபு நாயுடு தலைமையில் ஆந்திர அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமாக இந்த பாஜக பிரமுகர் கிளப்பிய அந்த வதந்தி வந்து அம்பலமாகியிருக்கு. பாஜக பிரமுகர் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு இஸ்லாமியில் தொடர்ந்து அச்சப்படுத்தி கொண்டே இருக்கணும். உங்களுடைய பள்ளிவாசல் மேலே கை வைக்க போகிறோம், வக்பு போர்டில் கை வைக்க போகிறோம், மதரசால கை வைக்க போகிறோம், இப்படி தொடர்ந்து ஒரு அச்சுறுத்தல்களை சொல்லி அதனை வைத்து இன்பம் அடைவது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவங்க வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வராங்க. எனவே இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் அச்சப்பட தேவையில்லை அப்படிங்கிற விஷயம் ஆந்திர அரசாங்கம் கொடுத்துருக்க விளக்கம் மூலமாக நமக்கு தெரிய வருது. இது மாதிரியான முக்கியமான இன்ஃபர்மேஷனை பார்ப்பதுக்கு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.